திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று அறுபத்தி நான்கு, அதிகாரம் தெரிந்து செயல்வகை. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டில் அமெரிக்க நாட்டில் பிறந்தவர் எமிலி டிக்கின்சன் என்பவராவார். சிறுவயது முதலேயே புத்தி கூர்மையான பெண்ணாக இருந்த இவர் இயல்பாகவே பல திறமைகளை பெற்றிருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழில் பள்ளிக்கல்வி முடிந்தவுடன் அவரது உடல்நிலை சற்று முடியாமல் போனதன் காரணமாக மேல் படிப்பை தொடர முடியாமல் இருந்த பொழுது பல புகழ்பெற்ற இலக்கிய நூல்களை படித்து கற்றுத் தேர்ந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டில் முழு மூச்சுடன் சொந்தமாக கவிதை எழுத ஆரம்பித்தார். ஏழு ஆண்டுகளில் சுமார் எண்ணூறு கவிதைகள் எழுதினார். இவரது பெரும்பாலான கவிதைகள் தனிமை, வேதனை, மரணம், மரணமின்மை, மகிழ்ச்சி, காதல், மதம், ஒழுக்கம் ஆகியவற்றை கருப்பொருளாக கொண்டிருந்தன. இவர் உயிரோடு இருந்தபொழுது இவரது கவிதைகள் எந்த காலகட்டத்துக்கும் பொருந்தாதவை என்றும் இவருக்கு கவிதை எழுத தெரியவில்லை என்று கூறி பலரும் இவரை அவமானப்படுத்தி விமர்சித்து அவரது நம்பிக்கையை தகர்த்தனர். ஆனால் டிக்கின்சன் மட்டும் மனதில் உறுதியாக இருந்தார். நான் எழுதுவது கவிதை, அதில் எந்தவித குற்றமும் இல்லை. அவ்வாறு இருக்கின்ற பொழுது நான் ஏன் என் பணியை தொடரக்கூடாது என்று முழு மனதோடு தனது கவிதைகளை எழுத ஆரம்பித்தார். தொடர்ந்து அவர் எழுதி ஆயிரத்தி எண்ணூறு கவிதைகளை எழுதினார். இவ்வளவு பெரும் எண்ணிக்கையில் அவர் எழுதியிருந்தது அப்போது யாருக்கும் தெரியவில்லை. அவர் இறந்த பின்னால் நான்கு ஆண்டுகள் கழித்து அவர் வைத்திருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கவிதைகளை அவரது சகோதரி தேடி எடுத்து வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் இவரது கவிதைகள் Life, Nature, Love, Time and Eternity, the Single Count என பல தலைப்புகளில் வெளிவந்து அமெரிக்கா முழுவதும் பாராட்டை பெற்றது. அதன் பிறகு அமெரிக்க கவிஞர்களில் மிக முக்கியமான ஒருவராக அங்கீகாரமும் புகழும் பெற்றார். ஆங்கில இலக்கியவாதிகளிடமிருந்தும் வாசகர்களிடமிருந்தும் குறிப்பிடத்தக்க படைப்பாளியாகவும் அவர் போற்றப்பட்டார். தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் தெளிவு இல்லாத செயலை செய்யத் தொடங்க மாட்டார் என்பதை தெளிவில் அதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். குற்றச் செயலுக்கு அஞ்சுதல் நலம், நல்ல செயல்களை செய்தலே பலம்.